ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவரமுனி விஷய பூர்வதினச்சர்யா மற்றும் வரவரமுனி சுச்சரித சஷகம். காஷ்மீர கேசரஸ்தோம கடார ஸ்னிக்தரோச்சிஷா கௌஷேயேன சமிந்தனனம் ஸ்கந்தமலாவலம்பினா. குங்கும பூக்களின் திரட்சி போல் சிவந்தும் பளபளத்தும் விளங்குகின்ற ஒளியையுடையதாய் திருத்தோள்களிலே அழகாக தொங்குகின்ற காஷாய உத்தரியத்தினால் அழகாக பொலிந்து விளங்குகின்றது. திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித சஷகம். மூலர்க்ஷே ஸ்ரீநகர்யாமுதயமதிகதோ சைத்ரஜிஹ்வேஷதாசாத் தஸ்மாத் தாபாதிபூர்வம் ருச்சிரவர இதி பிராப்தநாமா குணஸ்வைஹ திஷ்டன் கிராமே கடாரே கதிச்சன சரதோஷ மாதுலாவாசபூதே சாங்கோபாங்காகமக்ஞோ திரமிடநிகமவித் பிராபதாரானுதாரா.
மணவாள மாமுனிகள் ஆழ்வார் திருநகரியில் திகழக் கிடந்தான் திருநாவீருடைய பிரான் தாதரண்ணருக்கு திருக்குமாரராக ஐப்பசி திருமூலத்தில் திருவவதரித்தார். தம்முடைய திருத்தகப்பனாரிடமிருந்து திருவிளச்சினை பிரசாதிக்கப் பெற்று வடிவழகினாலே அழகிய மணவாளன் என்று திருநாமம் இடப்பட்டார். பின்பு ஒரு சில ஆண்டுகள் சிக்கில் கடாரத்தில் தம் அம்மான் திருமாளிகையில் இருந்து கொண்டு அங்கோ பாங்கங்களோடு கூடிய வேதத்தையும் ஆழ்வார்களின் அருளிச் செயல்களையும் கற்று குணவதியான பத்னியையும் அடைந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ वृश्चिकमासे षष्ट्याम् अस्यां सुभतिथौ गुरुवासर युक्तायां पुष्यनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல் போஜனம். புசிக்க சாப்பிடத்தகாத பதார்த்தங்கள் எவை? ஜாதி துஷ்டம், ஆச்ரய துஷ்டம், நிமித்த துஷ்டம் முதலிய தோஷமுள்ள பதார்த்தங்களாம். ஜாதி துஷ்டம் என்பது என்ன? அவை யாவை? பிறப்பே தோஷமான பதார்த்தங்கள், உருவாகும் போதே குற்றங்கள் உள்ள உணவுகள். அவை யாவன? மாமிசம், புலால், கள், சாராயம், பிராந்தி வகைகள், அந்நிய தேச ஆஸ்பத்திரி மருந்துகள், கஞ்சா, எள் பிண்ணாக்கு, முள்ளங்கி கிழங்கு, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, வில்வக்காய், சுரைக்காய், பீர்க்கங்காய், பேய்ப்புடலங்காய், அத்திக்காய், காளான், வெள்ளை பூண்டு, வெங்காயம், மலத்தை எருவிட்டு விளைவித்த உணவுப் பொருள்கள், வெள்ளை கத்தரிக்காய், கோவைக்காய், செவ்வகத்தி, காருங்கருணைக்கிழங்கு முதலியவைகளாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.